Hello students, R J Aura Classesக்கு உங்களை வரவேற்கிறோம். இது Biology free foundation class day one. இந்த class nine to twelfth class ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல, நீட் பிகினர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயாலஜி ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க, ஏன்னா Concept சரியாக புரியாததுனால. ஆர்ஜே ஆரா கிளாஸஸ்ல நாங்க ஃபர்ஸ்ட் கான்செப்டை கிளியர் பண்ணுவோம். அப்புறம் பயாலஜி ஈஸியா இருக்கும். பயாலஜி நம்ம உயிரினங்கள பத்தி படிக்கிறது. மனிதன், விலங்குகள், தாவரங்கள், இது எல்லாத்தையும் பத்தி தான் பயாலஜின்னு சொல்றோம். இது புரிஞ்சா பயாலஜி பத்தின பயம் போயிடும். ஒரே நாள்ல எல்லாம் வராது, ஆனா தினமும் படிச்சா நிச்சயம் வளர்ச்சி வரும். இது ஃப்ரீ கிளாஸ். ஃபர்ஸ்ட் அட்டென்ட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா தொடர்ந்து படிக்கலாம். பெய்ட் பேட்சஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்கன்னா கமெண்ட்ஸ்ல ஃபார்ம் இருக்கு, அதை ஃபில் பண்ணுங்க. Thank you.